எத்தனையோ புண்ணிய தலங்கள் இருக்கிறது திருவாரூர்ல. அதுல நிறைய தலங்கள் இருந்தாலும் இந்த தலத்துக்கு தினம் ஒரு திருவிளையாடல்னு முன்னூத்தி அறுபத்தஞ்சு திருவிளையாடல்களை சொன்ன தலம் திருவாரூர். அப்பேற்பட்ட அந்த தலம், அதுல சொல்லுகிறார் நமிநந்தி அடிகள் என்கிற பெருமான் இந்த அசலேஸ்வரர் என்கிற கோயிலுக்கு தினந்தோறும் நம்ம வருஷத்துல மூணு நாள் விளக்கேற்றுறதுக்கே மூச்சு தள்ளுது. கார்த்திகை முத நாள், கார்த்திகை அன்று, கார்த்திகை மறுநாள், அதோட முடிஞ்சிச்சு. அப்புறம் விளக்கேற்ற வழக்கமே கிடையாது. அது இப்பெல்லாம் புதுசாக வந்துருச்சு, விளக்க விளக்க ஒன்றா இணைக்கிறது மகா பாவம். அதெல்லாம் ஒரு நாலு விளக்க சேர்த்து வச்சு ஒன்றா கொளுத்தி விடுறது, இதெல்லாம் எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஒரு தீபம் ஒரு தீபத்தோட சேரக்கூடாது. இது ஒரு ச தீப ச சம்பிரதாயம்னு உண்டு. இப்போ புதுசு புதுசாக நாலு விளக்கையை ஒன்றா வச்சு ஒன்றா எரிய எரிய விடுறாங்க. இதெல்லாம் சாபத்தினுடைய விளைவு. தீபங்களை ஒன்றாக இணைக்கக்கூடாது என்பது சட்டம். தனித்தனியாக வைக்கணும். அதுபோல் ஒரு விளக்கிலேயே மூணு திரியை போடுறது, ஒரு விளக்கில் ரெண்டு திரியை போட்டு ஏற்றுறது, இதெல்லாம் ஆகாது. இது தீப சம்பிரதாயம்னே ஒன்று உண்டு. விளக்கை ஏற்றிய பிறகு பூவில் தான் ஒத்தணும், வாயினால ஊதி அணைக்கப்படாது. இப்போ நிறைய கோயில்களில் பார்க்குறோம், அடுக்கு தீபாரணியாக இருக்கட்டும், நேரம் இல்லைங்க அப்படிம்பாங்க. துணியில விசிறி அந்த தீபங்களை அணைப்பது, ஏன்னா தீபங்கள் ஒரு தேவதை, அது சாப விடும். நீங்க தீபத்தை உத்து பாருங்க, அதுவே சிவசக்தி சொரூபம். சுடரோ சிவபெருமான், சூடு பராசக்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த சுடரா இருப்பவன் யாரு? சிவபெருமான். அதுல சூடா இருப்பது யாரு? அன்னை பராசக்தி. அந்த கீழே இருக்கிற அந்த நீல நிறம் தான் அன்னையினுடைய வடிவம். நீல நிறமா தெரியும், கருப்பு, அதுக்கு மேல நீல நிறம், அதுக்கு மேல பொன் பொன்னை உருக்கி ஊத்தியது போல நிறம் இருக்கும் விளக்கு. இப்படி அண்ணாமலை போல அப்படி உத்து கவனிக்கணும், விளக்கு ஒளியை கவனிக்கணும். இப்படி கவனிச்சா இறைவனுடைய சொரூபத்தை நீங்கள் நேரில் பார்க்கலாம். ஒளிக்குள் ஒளியாக இருக்கிற இறைவன், ஒளிவளர் விளக்கே அப்படின்னார். அப்பேற்பட்ட அந்த விளக்கை மிகப்பெரிய அகல்ல வைத்து தினந்தோறும் நறு நெய்யால விளக்கு ஏற்றினார். இன்னைக்கு நறு நெய்யால விளக்கு யாராவது ஏற்றாங்கன்னா ரொம்ப கடினம். எல்லாம் பூடாயில விளக்கு ஏத்துறது. இந்த பெட்ரோல்லையும் மண்ணெண்ணையும் விளக்கு ஏற்றலை. நாள் ஆக ஆக அதுலேயும் வந்துருவாங்க போட்டுக்கு. டால்டால விளக்கு ஏற்றுவது. நெய் கிடைக்கலன்னா விளக்கு எண்ணெயில விளக்கு ஏற்றலாம், இழுப்ப எண்ணெயில விளக்கு ஏற்றலாம், தேங்காயில வரக்கூடிய எண்ணெயை ஏற்றலாம், வேப்பெண்ணெயை ஏற்றலாம் அப்படின்னு நிறைய விதிகள் இருக்கு. அதுல ரொம்ப உயர்ந்தது இழுப்ப எண்ணெய். மகாலட்சுமி உடை உரைகிற அந்த மரம் இழுப்ப மரம். திருச்செங்கோடு தலவிருஷம் இழுப்ப மரம். அது பழமொழி சொல்லுவாங்க, சர்க்கரை இல்லா சர்க்கரை ஆலை இல்லாத ஊருக்கு இழுப்ப பூ சர்க்கரைன்னு. சர்க்கரை போல இனிக்கும் அந்த பூ. அதனால அந்த இழுப்ப எண்ணெயை இறைவனுக்கு நெய் போல இருக்கும், மணல் மணலாக இருக்கும் அந்த இழுப்ப எண்ணெய். அதை ஊற்றி விளக்கு ஏற்றுவது புண்ணியம்.
நல்ல எண்ணெய், எள் எண்ணெய். நான் அடிக்கடி இதுதான் சொல்லுவேன். விளக்குக்கு ஊற்ற எண்ணெய் போட்டிருப்பான், இது சாப்பாட்டுக்கு சேர்க்கக்கூடாது விளக்குக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இதுல விஷம் இருக்குன்னு அர்த்தம். அந்த காலத்துல சாப்பாட்டுக்கு என்ன பயன்படுத்தினாங்களோ அந்த எண்ணெயை இறைவனுக்கு பயன்படுத்தினாங்க. நல்ல எண்ணெய், எள் எண்ணெய், அதான் அது பேரு நல்ல எண்ணெய்னு வச்சாங்க. நல்ல நல்ல சுத்தமான எண்ணெய், எள் எண்ணெய். இந்த எள்ளு நெய்யும் சேர்ந்தது எண்ணெய், நெய் மட்டும் சேர்ந்தது நெய், ஆண் நெய், பசு நெய், ஆண் நெய். அந்த பசு நெய்ய ஒரு பெரிய மண் குடலையில நமிநந்தி அடிகள் சுமந்து கொண்டு வந்து பெரிய கரண்டியில முகந்து சாயங்காலம் ஆன உடனே விளக்கை ஏற்றுவார். பகல் முழுக்க எரிப்பார், நாள் முழுக்க எரிப்பார். எந்த தலத்துல? இந்த திருவாரூர்ல இருக்கிற ஆரூர் அற நெறி என்கிற அசரேஸ்வரர் சன்னதியில விளக்கரிப்பார். இப்படி விளக்கு ஏற்றிட்டே இருக்கும்போது இவர் தன்னை மறந்து விளக்கை ஏற்றுகிறார். அதனாலதான் விளக்கை ஏற்றுவது ஞானத்திற்கு அடையாளம். ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. விளக்கை ஏற்றணும். விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும், ஞானம் வரும். அப்படி விளக்கை ஏற்றும் போது நெய் இல்லை. ஆக நெய் இல்லையே, எங்கேயாவது கடன் வாங்கியாவது தொண்டு செய்யணும்னு விதி. கடன் வாங்கியாவது தொண்டு செய்யணும். நேரா பக்கத்துல போய் ஒரு வீடு சாத்தி இருந்தது. ஆறு மணிக்கு மாலையில வீடு தாளிட்டு இருந்தது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி வேற்று மதங்கள், அப்போ சமண மதம் இருந்தது. அங்க போய் தட்டினார், காளி மேல அடிச்சார். ஐயா, அவர் நெத்தில விபூதி கிடையாது, ருத்ராட்சம் கிடையாது, கொஞ்சம் கூட அவர் தமிழனா பிறந்தவர் தான், ஏதோ பாவம் இப்ப இருக்கிற மாதிரி சாப்பாட்டுக்கு மாறினது. அங்க இருந்தார். கொஞ்சம் கடனா ஒரு வீசம்படி நெய் கொடுங்கன்னு கேட்டார். அவர் உடனே எதுக்கு, இங்க இருக்கிற சிவபெருமானுடைய ஆலயத்துல விளக்கு எரிக்கணும், நெய் இல்ல, கொஞ்சம் கடனா கொடுங்க, நான் கொண்டு வந்து கொடுத்துறேன். ஏன்னா எங்க ஊர் பேரே நெய்ப்பேரூர், ஏம நெய், ஏம பேரூர், நெய்ப்பேரூர். சிவபெருமானுக்கு விளக்கு ஏத்துறதுக்கு இங்க எதுக்கு ஏன் வந்தேன்னாரு. கையில் அங்கு கிணறுடையாருக்கு நெய் மிகை காணும். உன் கடவுள் தான் கையிலேயே நெய் நெருப்பு வச்சுக்கிட்டு ஆடுறாரு, அவருக்கு எதுக்கே விளக்கு ஏத்துற என்ன? இது எவ்வளவு பெரிய கிண்டல் பாருங்க. ஐயா, முற்றோ முற்றோதல்னா என்ன? முற்றோதல்னா ஒரு சாமியார் மேலே உட்காந்து பாடுவாருங்க, நாங்கெல்லாம் கீழே உட்காந்து புஸ்தகத்தை இந்த முச்சந்தில இந்த சிலையெல்லாம் கையில் வச்சுக்கோமே, புக்கு புக்கு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நாங்கள் கையில் புக்கு வச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்புறம் அப்படி இந்த டிங் டிங் பேர் என்ன ஜால்றான்னு அதை போட்டுக்கிட்டு நமக்கு தான் நல்லது தெரியாது, தாளம்னு வராது. அது மற்றவங்க அடிக்கிறது, அடுத்தவனுக்காக போடுறது, காசு கொடுத்தா அடிக்கிறது. இது வந்து ஞானத்திற்காக தாளம் போடுறது, மிடுக்கோட தாளம் போடணும். எது? சப்பானி கொட்டினாரா ஞான சம்பந்தர், சமணர்கள் நசுகிருவேன்னு.
இதை சைவ சமயத்தினுடைய ஆணியாக இருந்தவர் ஞானசம்பந்தர். சப்பானி தாளத்தை போட்டார். கையினால தாளத்தை போட்டதுனால அவர் பிஞ்சு கை சிவந்து போனது. அதனால தாளத்தை கொடுத்தார். ஏன் சிவபெருமானே தாளம் போட்டாரா? இருக்கே ஆளுமை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும் அம்மை பராசக்தி தாளம் போட்டு பாடுறாங்க. இதுக்கு பேரு தாள மங்கள ஒலின்னு பேரு. மங்கள ஒலி. பின்னால அதுக்கு வேற மாதிரி பேரெல்லாம் வச்சுட்டாங்க, நட்டுவனார் ஜால்ரா அப்படின்னு. இது மகா குற்றமான வார்த்தைகள். நான் அந்த கச்சேரிங்கிற வார்த்தையை நான் வெறுக்கிறேன், அது கூடாது. எந்த இடத்துலையுமே இந்த கச்சேரிங்கிற வார்த்தை எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. எந்த டிக்ஷனரியில போய் பாருங்க. நீங்க எங்கேயாவது தமிழ் அகராதியில அல்லது அபய சிந்தாமணி போய் பாருங்க, எங்கேயாவது இருக்கான்னு. கச்சேரிங்கிற போட்டு பாருங்க எங்கேயாவது. இப்போ இப்போ அடுத்து பாருங்க, ஒரு நூல் இருக்கு, அபய சிந்தாமணின்னு ஒரு நூல். அந்த நூலில் போய் பாருங்க. அல்லது தமிழ் அகராதி நூல் இருக்கு, அதில் போய் கச்சேரிங்கிற வார்த்தைக்கு என்னென்னு அர்த்தம் பாருங்க, அப்புறம் சொல்லுங்க. நான் இதெல்லாம் படிச்சதுனால தான் சொல்கிறேன். மது அருந்தக்கூடிய இடத்துக்கு பேர் கச்சேரின்னு பேர். ஆமாம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆனால் பின்னால் என்னாச்சு, வழிபாடு, திருமுறை இன்னிசை வழிபாடு என்று சொல்லணும். அருமை திருமுறையை பாடுகிறார்கள், திருமுறையை பேசுகிறார்கள்னா திருமுறை வழிபாடுன்னு சொல்லணும். திருமுறை வழிபாடு. அப்புறம் சில ஊர்ல கிளாஸ் அப்படிம்பாங்க. எங்க தேவார கிளாஸ், என்ன கிளாஸ் இதுன்னா ஸ்கூல் கிளாஸா? அப்ப தேவார ஆசிரியரை போய் சார் அப்படின்னு கூப்பிடுறது. முதல்ல அடிகள் ஐயா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அது வழிபாடு. இன்னைக்கு தேவார வழிபாடு இருந்தது எங்களுக்கு, தேவார பயிற்சி வழிபாடு இருந்தது அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் நீங்க பயன்படுத்த பயன்படுத்தத்தான் சைவத்துல ஒரு உயர்வான நிலையை எய்த முடியும். அப்படி கையில் அங்கு நெருப்புடையாருக்கு விளக்கு மிகை காணும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன இப்படி சொல்லிட்டாரே, நெய் இல்லைன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா செஞ்சக்கூடிய இந்த நிகழ்ச்சியை குற்றமா சொல்லிவிட்டார. என்ன பஜனை பண்ணா அதுக்கு பணம் தரணுமா? எத்தனை பேர் வருவீங்க? ஒரு ஐநூறு ஆறுநூறு எட்டு பேர் வருவோம். என்ன பண்ணுவீங்க? பஜனை பாடும். பஜனை பாடினா சோறு போடணுமா? அதுக்கு அரிசி தரணுமா? பருப்பு தரணுமா? ஆனால் என்ன பண்ணுவான் இவன்? பணமெல்லாம் போய் இன்கம் டேக்ஸுக்கு போய் சேரும், போலீஸ்காரனுக்கு போய் சேரும், வியாதிக்கு போய் சேரும், கோர்ட்டு வம்பு வழக்குக்கு போய் சேரும், தேவையில்லாதவன் அபகரிச்சுக்கிட்டு போவான். ஆனால் நல்லதுக்கு போய் சேராது, பாவமாக போய் சேரும். அதைத்தான் பட்டினத்தார் சொன்னார், பொருளுடையோரை செயலிலும் வீரனை போர்க்களத்திலும் திருளுடையோரை முகத்திலும் அருளுடையோரை அன்பில் அருளில் நல்ல உள்ளத்தில் காணத்தகும் கச்சியேகம்பனேன்னு. இதுக்கு சுருக்கமா சொல்லணும்னா ஒரே வார்த்தையை சொல்லுவோம். கிராமத்துல சொல்லணும்னா மொச பிடிக்கிற நாய முகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்னு இந்த கொங்கு நாட்டெல்லாம் சொல்லுவாங்க. தெரியாதா இந்த நாயை தெரியாது, முயலை பிடிக்குமா பிடிக்கும், வேட்டைக்கு உதவுமா உதவாதுன்னு. அதைத்தான் சொல்லுகிறார். இருள் சேர்ந்த மூஞ்ச முகத்தை அவன் முகத்தை கண்டுபிடிச்சிடலாம். இவன் முகத்துல ஏதோ பீடை இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க சொல்றாரு. இது பட்டேதார் சொல்றார். தெருளுடையோரை முகத்திலும் நல்ல வீரனை எங்க பார்க்கலாம்? போர்க்களத்துல. சண்டை வந்தா ஓடி ஒளிய மாட்டான். நல்ல வீரனை எங்க பார்க்கலாம்? போர்க்களத்தில். நல்ல வீரனை போர்க்களத்திலும், அருளுடையோரை, நல்ல அருள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? அன்பில், அருளில், தவத்தில், தானத்தில். ரெண்டு ஆப்பிள் வந்ததுன்னா எடுத்து வைய, முண்டாடைக்கு வேணும். ரெண்டு பின்னாடி வையா, சொல்லி வை. ரெண்டு ஆரஞ்சு வந்துருச்சா எடுத்து வை, என் பிள்ளைக்கு வேணும். என் பிள்ளை வந்து கேட்டுச்சு ஆப்பிள் வேணும்னு. எல்லாம் அருமையா இருக்கா, எடுத்து வை, சரி வை. இது வந்து தவ ஞானிகளுக்கெல்லாம் யோகிதை கிடையாது. எது? இதனாலதான் அந்த காலத்துல மடங்களை வந்து துறவிகளுக்கு கொடுத்தாங்க. ஏன் இவனுக்கு வேற வந்த பாசம் வரக்கூடாது, இவன் ஒழுங்கா பண்ணணும்னு. அப்படியெல்லாம் செய்யணும், கொண்டு போகணும், அடியாருக்கு தரணும். அப்படி கொடுத்தா எங்கிருந்தோ வந்துகிட்டே இருக்கும், சுரங்க மாதிரி. சரி, அப்படி இந்த முற்றோலுக்கு நிறைய தொண்டு செய்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வாழ்க வளர்க, அவர்கள் குடும்பமும் சைவ நிலையும் ஓங்குக. அப்படி இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் மனம் சுருங்கினார் நமிநந்தி அடிகள். நேர திருவாரூர் பெருமான்கிட்ட போய் கண்ணீர் விட்டு விழுந்து அழுதார். பெருமானே, நாதனே, நம்பனே, ஆரூர் வீதி விடங்கனே, இந்த குருட்டு அமணர்கள் நெய் இல்லை என்று சொன்னால் பரவாயில்லையே, இப்படி என்னை இழிவுபடுத்திட்டானேன்னு சொன்னார். சுவாமி சொன்னார், மற்ற நீ அஞ்சற்க, பயப்படாத. இதுதான் சிவபெருமான்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஸ்பெஷல் சிறப்பு. மொத வார்த்தையே நீ பயப்படாதேன்னு சொல்லுவார். அவருடைய கரமே பாருங்க, அபயக்கரம். அஞ்சேல் என்று அருள் செய்வார் அண்ணாமலை. அஞ்சேல் என்று அருள் செய்வார். அஞ்சாத அஞ்சாதப்பா நான் இருக்கிற. முதல்ல டாக்டர் என்ன சொல்லுவார்? Don't worry sir, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சார் அப்படிம்பார். அப்பவே நமக்கு பாதி வியாதி போன மாதிரி. சில டாக்டர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது. இப்போ வந்திருக்கிறீங்க, நேற்றுக்கே வர வேண்டியது, இப்போ எதுக்கு வந்தீங்க? ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் சார். அவளுக்கு அப்படியே பிபி ஏறும், பட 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 படன்னு ஏறும். இவன் சொல்றதுக்கு முன்னாடியே அவன் போய் சேர்ந்துருவார். இந்த வார்த்தைகள்ல தான் ரொம்ப, அதான் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நல்ல வார்த்தையை சொல்லணும். அது பலிக்குதா பலிக்கலையாங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். இப்ப இந்த இடத்துல உட்காந்து நீங்க நல்லா இருப்பீங்க, திருமுறை காப்பாத்தும், திருமுறையை பாடுங்க அப்படின்னு சொல்றதுனாலதான் என் வேலை. அது செய்யுமா செய்யாதுங்கிறது அவர் வேலை, திருமுறையோட வேலை. அது எனக்கு தெரியாது. நானும் உங்களை மாதிரி ஒருத்தன் தான்.
ஆனா சொல்லக்கூடிய வார்த்தை மங்களமா இருக்கணும், அமங்கல சொல்ல இருக்கக்கூடாது. இந்த வார்த்தையை நீங்க கேட்க கேட்க என்ன ஆகும்? திருமுறையை படிச்சா சிறப்பா வரும், திருமுறையை படிச்சா துன்பம் போகுமா அப்படிங்கிற அந்த எண்ணம் பதிய பதிய என்ன ஆகும்? அது நிச்சயமாக பலிதமாகிவிடும், பலிதமாகிவிடும். நீங்க நினைச்சது நடந்துரும். இதுதான் ஜோதிடம், இதுதான் சாஸ்திரம், வேற ஒண்ணும் கிடையாது. இதுல மாயா ஜாலம் மந்திரம் மகுடி விசையெல்லாம் இதுல ஒண்ணும் கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். நான் நேரத்தை கடத்த விரும்பல, நேரா போறார். அப்போ பெருமான் மற்றடி அஞ்சற்கை என்று சொல்லி சங்கு தீர்த்தத்துல இருக்கிற அந்த நீரை முகண்டு தண்ணீரால முத முதல்ல விளக்கரிச்சவர் நமிநந்தி அடிகள் நாயனார். ஒரு சொட்டு எண்ணெய், ஒரு சொட்டு நெய் கிடையாது. இன்னும் கூட நிறைய அன்பர்கள் தண்ணினால விளக்கரிக்கிறாங்க, பார்க்கிறோம். அப்படி ரெண்டாவது தண்ணியில விளக்கரிச்சவர் வள்ளல் பெருமானாகிய ராமலிங்க அடிகளார். இப்படி நமிநந்தி அடிகள் ஒரு நாள் அல்ல, பல நாட்கள் அப்படி விளக்கினால நீர் இட்டு செய்தார். அவருடைய வரலாறு நீண்டு செல்கிறது. நான் நேரத்தோட அருமை கருதி என்னமோ தெரியல, இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நேரம் மட்டும் வேகமா ஓடுது. நானும் அன்னை ந நளாயினி போல ஆற்றல் இருந்தால் சூரியனை நிறுத்தி வைக்க சொல்லியிருப்பேன். அந்த ஆற்றல் இல்லை. இப்போதான் மணி ஒ பத்து மணியாக தெரிஞ்சது, இப்போ மணி பதினொன்னே கால் மணி ஆயிட்டுது. நல்லா ரொம்ப கடினமாக இருக்குது இந்த கால காலனை கம்பரெம்மானை, கால வேகமாக ஓடுது. இப்படி எல்லா வாழ்க்கையும் ஓடினா பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த மாதிரி எங்கள் எல்லா நாளும் இப்படி ஓடிச்சுன்னா பிரச்சனையே இல்லையே, சில நேரங்களில் ஒரு நிமிஷம் ஒரு யுகம் மாதிரி இருக்குதே அப்படின்னு. என்ன பண்றது? அதனால அஞ்சாவது பாட்டு சொல்றார். நல்ல கரும்பு பிடித்தவர் காயப்பட்டார் ஆங்கோர் கோடலியால் இரும்பு பிடித்தவர் இன்புற பட்டார் இவர்கள் நிற்க அரும்பவிழ் தன்பொழில் சூழனியாரூர் அமர்ந்த பெம்மான் விரும்பு மனத்தினை யாதொன்று நான் உன்னை வேண்டுவனே. ஏ ஒரு வரம் கேட்கிறார் நாவுக்கரசர். திருவாரூர் பெருமான என் வாழ்க்கையை நான் மறக்கவே கூடாது, விரும்பும் வரம் ஒன்று யாதொன்று எனக்கு கொடு. இதுல சொல்றாரு, கரும்பு பிடித்தவர் காயப்பட்டார். நல்ல சாறு ஒழுகக்கூடிய கரும்புல இந்த மாதிரி பவளமல்லி மாலைய வச்சு மெது மெதுன்னு இருக்கிற பஞ்சு போல இருக்கிற அந்த பூனால சிவபெருமான் மார்புல போய் அடிச்சான். யார் அடிச்சவன்? யாரு? மன்மதன், காமன். ஆனா நோக்கம் தவறான நோக்கம். அடித்த பொருள் கரும்பு, அடிக்கப்பட்ட பொருள் அம்பும் பூ. பெருசா அதுல கல்ல அம்போ குச்சோ கிடையாது. என்ன ரத்தம் வர்றதுக்கு? பூ போட்டா என்ன ஆகும்? இப்ப மலர் தூறாங்க, அது அதுவே மண்ணும் கல் அடிச்சா என்ன ஆகும்? ஆனா தூவுற நோக்கம் எப்படி இருக்கு? சரியா இருக்கணும் இல்லையா? அப்ப இறைவன் மேல மன்மதன் அந்த தவத்தை கலைப்பதற்காக பூனால அடிச்சானா, நெற்றிக்கண்ணை திறந்து அவனை சாம்பலாக்கினார். இப்ப அடுத்தது ஒருத்தர் இரும்பு பிடித்தவர் இன்புறப்பட்டார், சண்டிகேஸ்வரர். இப்ப அவர் என்ன பண்ணார்? இவர் கரும்பு பிடிச்சவனுக்கு தண்டனை, இரும்பு பிடிச்சவனுக்கு ஏற்படுத்தவருக்கு அருள். அப்ப என்ன அர்த்தம்? செய்கிற பொருள் இல்ல, செய்யக்கூடிய செயலில் இருக்கிறது அன்பு. சாக்கிய நாயனார் இறைவனை கல்லால் அடித்தார், அவருக்கு கைலையிலே இடம் கொடுத்தான் கண்ணுதல் கடவுள். ஆக இறைவனை எப்படி வழிபாடு செய்வது என்பதில் இந்த அன்பினால் வழிபாடு செய்தால் நன்மை கிடைக்கும். ஐயா, அந்த ஐயா வெளியிலேயே ஜாமா வச்சிருக்கிறார் சிவபூசையில, அர்க்கயம் வர்றதுக்கு வெளியே இருக்கு. அவரு அஞ்சு அபிஷேகம் ஆறு அபிஷேகம் செய்யறார். எனக்கு அந்த இதெல்லாம் தெரியாதுங்க. உனக்கும் அருள் உண்டு, அவருக்கும் அருள் உண்டு. அதைத்தான் ஆனைக்காவில சொன்னார் ஜம்புகேஸ்வரத்துல. ஊனொடொன்றல் நன்றன ஊனொடொன்றல் தீதன ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான் வானோடொன்று சூடினான் வாய்மையாக மண்ணி நின்று ஆனோடஞ்சுமாடினான் ஆனைக்காவு சேர்மீனே. சிவகோசரியார் பூஜையும் ஏற்றுக்கொண்டார், கண்ணப்ப நாயனாருடைய பூஜையும் ஏற்றுக்கொண்டார், பன்றி இறைச்சியும் ஏற்றுக்கொண்டார், பன்னீர் இலை வழிபாட்டையும் ஏற்றுக்கொண்டார். இத ஞானசம்பந்தர் சொல்றார், ஊனோடு உண்டல் நன்றன ஊனோடு உண்டல் தீதன ஆன தொண்டர். இது நல்லா கவனிக்கணும், முக்கியமான வார்த்தை, அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான்.
இந்த வார்த்தையை இந்த ஊர்ல சொல்லணும். மற்ற ஊர்களெல்லாம் வேற வேற தலம், ஆனா இந்த ஊர்ல தான் ஜில்லுன்னு எப்போதும் குளிர்ச்சியா இருப்பாராம். கோவமே படமாட்டார். இங்க இருக்கிற சாமி ஆனைக்கா அண்ணல் எப்ப பார்த்தாலும் தீர்த்தமா உள்ள அப்படியே மகிழ்ச்சியோட நீர் கசிவோட. இத சுந்தரர் வச்சார் ஒரு ஹைலைட், ஈரம் உள்ளவர் நாளும்னார். நெஞ்சில ஈரம் உள்ளவர் பைய சாமி, ஈரம் உள்ளவர் நாளும் அவர் எம்மையும் ஆள் ஆளுடையாரேன்னார். அதனால இப்படி எல்லாம் பேசிட்டே இருந்தா நேரம் போக தெரியாது. இறைவனை பற்றியும் அந்த தலங்களை பற்றி இப்படி ஆனைக்கா பேசுறீங்கன்னா போயிடும், ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடும். நான் இப்ப ஆனைக்கா கூட போகணும்.